சங்கம் நடத்துகின்ற இந்த கண்டன போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகள், அனைத்து நிலை உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்று, இன்று இந்த தொழிலாளர்களுக்காக மத்திய அரசும் மாநில அரசும் எதை செய்திருக்கிறார்கள் என்று தேடக்கூடிய அளவில் தான் இந்த அரசாங்கம் நம்மை வைத்திருக்கிறது. பல கோரிக்கைகள் ஓர் ஆண்டிற்கு மாநிலம் தழுவிய போராட்டம் மட்டும் கிட்டத்தட்ட 5 முதல் 6-7 போராட்டங்கள் நடக்கின்றது. ஆனால் இந்த அரசின் செவிகளுக்கு தான் அது போய் சேர மறுக்கின்றது. இந்த போராட்டங்களை குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உளவு பிரிவு அதிகாரிகளுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் முறையாக எங்களுடைய போராட்டங்களின் நோக்கங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் துறை சார்ந்த அமைச்சர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்திருப்பீர்களானால் நிச்சயமாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக நாங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளில் ஏதாவது ஒரு கோரிக்கையாவது அரசாங்கம் எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கும். இதை எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழலில் தான் இந்த தொழிலாளர்களை கணக்கெடுக்கக்கூடிய, தொழிலாளர்களை பார்க்கக்கூடிய, தொழிலாளர்களின் நோக்கங்களையும் தொழிலாளர்களின் சிந்தனைகளையும் தொழிலாளர்களின் போராட்டங்களையும் கணக்கெடுக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகள் மிகவும் மோசமாக நடந்து கொள்கிறீர்கள். காவல்துறையின் மீது தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஏமாற்றம், பெரும் கோபமாக கருத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த சாலை போக்குவரத்து சம்மேளனம் மற்றும் சென்னை பெருநகர மோட்டார் வாகன தொழிலாளர்களின் சங்கம் புதிய மோட்டார் வாகன திருத்த சட்டம் 2019 வரப்போகிறது என்பதை உணர்ந்து தொடர்ச்சியாக பல போராட்டங்களை முன்னெடுத்து அதை இன்றளவில் சரியாக முழுமையாக செயல்படுத்த முடியாத நிலையிலே வைத்திருப்பதற்கு இந்த சாலை போக்குவரத்து சம்மேளனமும் இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் பங்குண்டு. இந்த போராட்டம் கூட இல்லை என்றால் என்றோ இந்த சட்டங்களை ஓட்டுநர்கள் மீதும் மோட்டார் தொழிலாளர்கள் மீதும் திணித்து இன்று நாம் அடிமையாக இருந்திருப்போம். இது ஒரு சுதந்திரமான நாடு, சுதந்திரமான பூமி என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம் தாய் திருநாட்டில் மட்டும்தான் தொழிலாளர்களை வஞ்சிக்கக்கூடிய அளவில் இந்த அரசாங்கமானது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய நாடுகள் எல்லாம் தொழிலாளர்களின் நலத்தை மையமாக வைத்து அவர்களுடைய தேசத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். இவர்கள் மட்டும்தான் தொழிலாளர்களின் ரத்தத்தை உறிஞ்சக்கூடிய அளவிலே திட்டங்களை தீட்டி சட்டங்களை போட்டு ஒதுக்கி வருகிறார்கள். இதில் இந்த 2019 மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தின் ஆவணங்களை, அந்த நகல்களை நீங்கள் படித்து பார்த்தீர்களானால் நிச்சயமாக இந்த தொழிலாளர்கள் ஏன் இப்படி வீதியில் இப்படி கதறிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற உண்மை நிலையை நீங்கள் உணர்வீர்கள். பெட்ரோல் டீசல் விலை தலைவிரித்து ஆடுகிறது. பெட்ரோல் டீசல் விலை 5 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு இருந்தது, இப்போது என்ன விலை இருக்கிறது, இதில் நடக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை அரசாங்கத்துக்கு மிக தெளிவாக தெரிகிறது. இந்த உலகத்தை இயக்கக்கூடியவர்கள் மோட்டார் தொழிலாளர்கள் தான். இந்த மோட்டார் தொழிலாளர்கள் நாள்தோறும் அத்தியாவசிய தேவைகளுக்காக பெட்ரோல், டீசல், கேஸ் உள்ளிட்ட எரிபொருள்களை நாள்தோறும் பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிலையை மையமாக வைத்து பெட்ரோல் டீசலுக்கு மாநில வரி என்று ஒன்று, மத்திய அரசின் வரி என்று ஒன்று, இந்த வரிகளை போட்டு பிரித்து எங்களை போன்ற தொழிலாளர்களை தலையில் கட்டி அதை சம்பாதித்து வருகிறார்கள். அரசின் கல்லா கட்டுவதே இங்கு கூடியிருக்கக்கூடிய மோட்டார் தொழிலாளர்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினரும் தான். இந்த ஒரு கேவலமான நிலை. கடந்த ஆட்சியில் இந்த மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி இரண்டாவது முறையாக இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் ஆளுவதற்கு முன்பு கச்சா எண்ணெயின் விலை என்னவாக இருந்தது? அப்போது அவர்கள் பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை எப்படி